நவராத்திரியை துர்கா பூஜையாகவும் கொண்டாடுவார்கள். அதாவது நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் துர்கா தேவியின் ஒன்பது வடிவங்களையும் வழிபடுவதுண்டு. இந்த ஒன்பது தேவிகளையும் வழிபடுவதால் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். இந்த தேவிகளை மொத்தமாக வழிபடுவதால் அனைத்து விதமான நன்மைகளும் செல்வ வளமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். குறைகளே இல்லாத நிறைவான ஒளிமயமான வாழ்க்கையை தேவி பராசக்தி வழங்கிடுவாள் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரியை சாரதா நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். இது வெறும் பண்டிகையாக மட்டுமின்றி பக்தி, நல்லிணக்கம், ஒற்றுமை, பகிர்ந்தளித்தல் போன்ற பண்புகளையும் பண்பின் அடையாள விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. துர்காதேவி தீமைகளை அழித்து வாழ்வில் உள்ள இருளை போக்கி ஒளியை தரக்கூடியவள். அவளின் அருளை பெறுவதற்குரிய காலமே நவராத்திரியாகும். முப்பெரும் தேவியர்களை போற்றி வழிபடும் விழா நவராத்திரியாகும். இதில் துர்க்கையின் ஒன்பது வடிவங்களான துர்க்கைகளையும் வழிபடும் வழக்கம் இந்தியாவின் பல பகுதிகளிலும் உள்ளது. நவ துர்க்கைகளையும் நவராத்திரியின் ஒன்பது நாட்களிலும் அவரவர்க்குரிய உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் செல்வ வளம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, துன்பங்களில் இருந்து விடுதலை ஆகியன கிடைக்கும். நவராத்திரியில் அம்பிகையின் அருளையும் செல்வ செழிப்பு மற்றும் வளமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற வேண்டும் என்றால் நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் நவராத்திரியின் ஒன்பது வடிவங்களுக்குரிய பீஜ மந்திரங்களை சொல்லி வழிபடுவது அவசியமாகும்.